அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்கு புதையல் கிடைக்கும் அடுத்த பதினான்கு நாட்கள் பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதிர் முடிவதற்குள் அதிர்ஷ்டம் அடிப்பது உறுதி. அந்த வகை கடகராசினியர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த அடுத்த பதினான்கு நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் குரு பகவானும், கடகத்தில் சுக்கிரனும், சிம்மத்தில் சூரியன், புதன், கேது ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. கன்னிராசியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவான், வக்ரகதியிலும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பக்காரகரான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டு இருந்தாலும் ராசியில் சுக்கிரன் வந்து ஜொலித்து கொண்டிருக்கிறாருங்க. அவருடைய ஏழாம் இட பார்வை இல்லறத்தில் இனிமையை தரும் விதமா அமையிருக்குது. இவ்வளவு நாட்களாக குடும்ப ஏற்பட்டு வரும் சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள், பண பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரங்கள்ல நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அவருடைய ஏழாம் இட பார்வை இல்லறத்தில் இனிமையை தரும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அஷ்டம கிரகங்களில் கஷ்ட பலனை சற்று குறைய செய்யுங்க. சுகஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருப்பதால் துன்பங்கள் இருந்தாலும் அவ்வப்பொழுது மகிழ்ச்சியும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்தது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றில் செவ்வாய் எதை தாங்கும் இதயத்தை தருகிறார் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இவ்வளவு நாட்களாக குடும்ப பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு மூன்றில் செவ்வாய் எதையும் தாங்கும் இதயத்தை தருங்க. போட்டித் தேர்வுகளை வெற்றியை பெற்று தருங்க. உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்துக்கு உரியவராக செவ்வாய் இருப்பதால் தொழிலிலும் வேலை வாய்ப்பிலும் போட்டியை சமாளித்து முன்னேற்ற ஆற்றலை தருங்க. வெளிநாடு சென்று வேலை தேடும் வாய்ப்பினை பெற்று தருகிறார். கடன்கள்ல ஒரு பகுதி அடைபடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பது கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளின் அடிப்படையில் ஆடை ஆபரண சேர்க்கை உண்டுங்க. அதே போல் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு புதிய பதவிகள் பெற இருக்கீங்க. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்தி அனுமதித்தால் அதிகார பதவிகள் தானே வந்தடையக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம கடகராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல செவ்வாய் சுக்கிரன் ஆகிய இருவர் மட்டும் உங்களுக்கு ஆதரவாக சஞ்சரிக்கிறாங்க. மற்ற ஏனைய கிரகங்களின் மூலம் அனுகூலம் எதையும் தற்போது எதிர்பார்க்க இயலாதுங்க. உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்ந்துள்ள சனி ராகுவினுடைய கூட்டு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் சனி ராகு தோஷம் பெருமளவில் விலகி விடுவதற்கான கடகராசினியர்களை பொறுத்தவரை உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் கூட்டு சேர்ந்துள்ள சனி ராகு சேர்க்கை உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கும் என்றாலும் மிதுன ராசியில் அமர்ந்துள்ள குரு பகவானுடைய பார்வை பெறுவதால் சனி ராகுவினுடைய தோஷம் பெருமளவில் விலகி விடுதுங்க. வருமானம் என்பது திருப்திகரமாக இருப்பினும் எதிர்பாராத செலவுகளினால் பணம் விரயம் ஏற்பட இருக்கு. அதனால் இந்த விரயங்களை சுப விரயங்களாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இவ்வளவு நாட்களாக எதிர்பாராத செலவுகளினால் பண விரயம் ஏற்பட்டாலும் கூட இந்த செலவுகள் சுப விரயங்களாக இருக்கும் பட்சத்தில் மனதில் ஒரு ஆறுதல் ஏற்பட இருக்குதுங்க. அதே போல் இந்த காலகட்டங்கள்ல பணப்பற்றாக்குறை சற்று கடுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டியே அறிவுறுத்தும் பட்சத்தில் ஆரம்பத்திலேயே எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கும் போது இந்த பண பிரச்சனையை உங்களால் சரி கட்ட முடியுங்க. நெருங்கிய உறவினர்களிடையே ஒற்றுமை குறைவும் வாக்குவாதமும் மன நிம்மதியை பாதிக்குங்க. உங்களுடைய ராசிக்கு கலத்திரஸ்தானத்தில் சனி ராகு இணைந்திருப்பதால் திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கடகராசினியர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு அதன் பிறகே வரன் அமையும். இருந்தாலும் கூட அஷ்டமத்தில் சனி மற்றும் ராகுவினுடைய சேர்க்கை இருப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அஷ்டமஸ்தானத்தில் உத்தியோகத்துறைக்கு அதிபதியான சனி பகவான் ராகுவுடன் சேர்ந்து சஞ்சரிப்பது நன்மை தராதுங்க. பணிச்சுமை என்பது சக்திக்கு மீறி இருக்குங்க. எவ்வளவுதான் நீங்கள் பாடுபட்டு உழைத்தாலும் கூட மேலதிகாரிகளை உங்களால் திருப்தி செய்ய இயலாது. உங்களுடைய கடமைகளை ஏதாவது ஒரு குற்றம் குறை கூறிக்கொண்டேதாங்க இருப்பாங்க. அதனால வேலையை விட்டு விடலாமா என்ற எண்ணம் கூட உங்களுடைய மனதை அரித்து கொண்டே இருக்குங்க. கூடுமான வரைக்கும் உணர்ச்சி வசப்பட்டு அவசர முடிவுகள் எடுப்பதை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். ஏன்னா இன்றைய நிலை எப்பொழுதும் நீடிக்காதுங்க. கூடிய விரைவில் இந்த நிலை மாறி உங்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல முன்னேற்றமும் ஏற்பட இருக்குது. அதே போல் கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த பதினான்கு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் மற்றும் வியாபாரம் ஆகிய துறைகளும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்கு. அவர் வக்ரகதி உள்ள போது ராகுவுடன் அவருடன் சேர்ந்திருப்பது சந்தையில் நீங்கள் கடுமையான சூழ்நிலையை சமாளிக்க நேரிடும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இக்காலகட்டங்களில் உங்களுடைய பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பது கடினம் என்றாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. கூட்டாளிகளுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. உங்களுடைய பிரச்சனைகளை மேலும் அதிகரித்து வந்த ஒரு சிலர் உங்களை விட்டு விலக இருக்காங்க. அளவோடு முதலீடு செய்து திட்டமிட்டு உங்களுடைய சரக்குகளை விற்பது நஷ்டம் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக இருக்குங்க. கிரக நிலைகளின்படி வங்கி மற்றும் இதர நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பும் இக்காலகட்டங்கள்ல அமைய இருக்குது. இதனை ஏன் வற்புறுத்துகிறோம் என்றால் உங்களுடைய நிதி நிலைமையை திட்டமிட்டு சரி செய்து கொள்ளாவிடில் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகமான சுக்கிரன் மட்டுமே உங்களுக்கு ஓரளவு அனுகூலமாக சஞ்சரிக்கிறார். மற்ற கிரகங்கள் சாதகம் இல்லைங்க. ஓரளவு வாய்ப்புகள் கிடைக்க இருக்கு. வருமானம் ஒரே சீராக இருக்குங்க. நிச்சயமாக கிடைக்கும் என்றிருந்த பல நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போக இருக்கு. கிடைக்கும் சந்தர்ப்பங்களில் கூட எதிர்பார்க்கும் அளவிற்கு வருமானம் இருக்காது. திரைப்படத்துறையினர் சற்று கடுமையான நிதி நிலைமையை சந்திக்க நேரிடும். பண விஷயங்களை நீங்கள் அதிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஒருவர் மட்டுமே உங்களுக்கு ஓரளவு சாதகமாக வலம் வருகிறார். கட்சியில் உங்களுக்கென்றே ஒரு தனி கூட்டம் உள்ளது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அதில் தான் தற்போது உங்கள் மீது அதிருப்தி ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துதுங்க. முதல் முறையாக உங்களுக்கு எதிராக மறைமுக பேச்சுக்கள் உருவாகியுள்ளது. சனி ராகுவினுடைய சஞ்சார நிலை குறிப்பிட்டு காட்டுது. நீங்கள் சுயநலத்துடன் செயல்படுவதாக பலர் நினைப்பதை சுக்கிரனுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. முதல் முறையாக எதிரிகள் உருவாகுகிறாங்க. உங்களுடைய உங்கள் மீது அதிருப்தி வளர்ந்து வருதுங்க. மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் வேண்டும் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல் கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வித்துறையை தங்கள் அதிகாரத்தில் கொண்டுள்ள கிரகங்கள் ஓரளவு அனுகூலமாக வலம் வருகிறாங்க. பாடங்களை மனதை முழுமையாக செலுத்துவது என்பது சிரமமாக இருக்குங்க. கூடுமான வரையில் நண்பர்களுடன் வெளியே செல்வது, பொழுதுபோக்குவது ஆகியவற்றை தவிர்ப்பது அவசியம். அப்படி இல்லைன்னா உங்களுடைய கல்வி முன்னேற்றம் பாதிக்கப்படுங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வயல் பணிகளுக்கு அவசியமான தண்ணீர், உரம், விதைகள் ஆகியவை தட்டுப்பாடின்றி கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்து இருந்தார். உழைப்பு சற்று கடினமாக இருக்குங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் செலவுகள் அதிகரிக்குங்க. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகளை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மனக்கவலை அதிகரிக்குங்க.
குழந்தைகளின் படிப்பு சம்பந்தமான பிரச்சனைகள் நிம்மதியை பாதிக்கும். திருமண முயற்சிகள்ல தடங்கல்கள் உண்டாக இருக்கு. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு பணிச்சுமை, அலுவலக சூழ்நிலையும் கவலையளிக்கக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உடல் உழைப்பும் குடும்பத்தில் எதிர்கால பற்றி கற்பனையான கவலைகளும் பயத்தை விட்டு விடுங்க. அது மட்டும் இல்லாம இத்தருணங்கள்ல கடகராசினியர்களான நீங்க உங்களுடைய ராசிக்கு இரண்டில் சூரியன் கேது புதன் இணைந்திருக்கிறாங்க. வாக்குஸ்தானத்தில் நெருப்புக்கோளான சூரியன் அமர்ந்திருப்பதால் அவர் பூரண பலத்தோடு இருப்பதாலும் தைரியம் என்று நினைத்து கொண்டு வேகமாக பேசி விவகாரத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டாங்க. கவனமாக இருப்பது நல்லது. இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வாயில்லா ஜீவனுக்கு உணவு தாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.